என் கேரக்டர்ல அவரோட கிளாமர் சீனா வந்தது. எங்களை பிள்ளை எடுத்தா அவருக்கு ஒரு பாட்டு, எனக்கு ஒரு பாட்டு, அப்புறம் ஒரு டுயேட், மறுபடியும் அவருக்கு ஒரு பாட்டு, எனக்கு ஒரு பாட்டு. ஹீரோயின் என்ன ஃபிஃப்டி ஃபிஃப்டி வைப்பார் அவர்.
பருவம் போன பாதையிலே.
அந்த மாதிரி அவ்வளோ பெரிய ஹீரோ ஆயிட்டு என்னது அவரோட பெற்றால்தான் பிள்ளை, அரச கட்டளை, அதெல்லாம் கடைசி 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 அவர் பாலிடிக்ஸ்ல முன்னேறிட்டே போறாரு. அவர் டிஎம்கேலேருந்து வெளியில வந்ததுக்கப்புறம் எல்லாருக்கும் ஒரே இது, என்ன பண்ண போறாரு என்ன பண்ண போறாரு நினைச்சிட்டு இருந்தாங்க. அந்த ஏடிஎம்கேன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கட்சியை தொடங்கினாரு. அந்த கட்சியில எலெக்ஷன் நடந்தது. அதுல அவருடைய கட்சி தான் ஜெயிச்சது. ஏடிஎம்கே வந்ததுக்கு அப்புறம் ஷூட்டிங் நடந்துகிட்டே இருக்கு. எல்லாருக்கும் ஒரே ஆர்வம், யார் சீஃப் மினிஸ்டர் ஆக போறாங்க. அவர் சீஃப் மினிஸ்டர் ஆனா நடிப்பை விட்டுடணும். நான் இங்கிருந்து ஃபோன் பண்ணி அவருக்கு கங்க்ராச்சுலேஷன் சொன்னேன். அப்புறம் அவரு வாமா இங்க வந்துட்டு போ அப்படின்னாரு. அவரு அவரே சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் நான் பெங்களூர்ல எப்போ ஃபோன் பண்ணாலும் அவரே லைன் எடுத்துட்டு எம்ஜிஆர் அப்படின்னுவாரு. இப்போ கூட என் காதுல அது அந்த எம்ஜிஆர் அந்த மூணு மூன்று எழுத்தில் என் உயிருக்கு என்ன மூச்சு இருக்கு என்னமோ ஒரு பாட்டு தெய்வத்தாயில உடனே பேசுவாரு.
மூன்றெழுத்தில் என் மூச்சும் அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும்.